ஓகே, அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக வேட்பாளராக வந்து இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினராக மக்களால் உங்களால் அங்கீகாரம் வழங்கப்பட்டு இன்றைய தினம் உங்களை எல்லாம் சந்தித்து நன்றியை உழைத்தவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்ற வகையில் இங்கே வருகை தந்துள்ள தோல் திருமாவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த கட்டமாக வாக்களித்தவர்களுக்கு நன்றியை செலுத்துவது என்று செலுத்துகின்ற நிகழ்ச்சி இன்னும் ஒரு மாதம். ஏன்னா இடையில தேர்தல் களம் வந்துவிட்டு அடுத்த தேர்தல் களம் வந்துவிட்டது. அதனால் அதற்கு முன்பாக உழைத்தவர்களுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்று நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூறிய அடிப்படையில் குறுகிய காலத்தில் இது ஏற்பாடு செய்யப்பட்டு, ஏன்னா மண்டபம் இந்த தினம் அதிகமாக கிடைக்கவில்லை. ஆக இந்த எப்படி இந்த இடத்துல தான் தேர்தல் பணியை துவக்கணும், அந்த இடத்தையே வந்து அமர வைத்து எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று கருதப்பட்டு இங்கே வருகை தந்துள்ள அனைத்து கட்சியுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகள், அதே போல் ஒன்றிய நகர நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், வட்டம் நகர்மன்றம் பேரூராட்சி மன்றம் உறுப்பினர்கள், அனைத்து தோழர்களுக்கும் எனக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக வெற்றியை இப்பொழுது நம்முடைய இருக்கிற காலையில் காட்டுமன்னார் கோவில் தொகுதியில் கூட்டத்தை நடத்தி எல்லோரையும் சந்தித்து விட்டு எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து விட்டார்கள். இப்பொழுது இங்கே நம்முடைய மாவட்டத்தில் பெருமையாக பேசக்கூடிய 1 லட்சம் வாக்கு வித்தியாசம், கடந்த முறை 3000 சொச்சம் வாக்கு வித்தியாசத்தையும் நம்முடைய மாவட்டம் தந்தது. அதே போல இந்த முறை 1 லட்சம் வாக்குகள், எப்படி சொல்லணும், 1 லட்சம் ஓட்டு வித்தியாசம் வாங்கணும் எம்பிட்டாருன்னு சொன்னோம், சிந்தனைகள் சொன்னோம், 1 லட்சம் ஓட்டு வாங்கணும். கரெக்டாக 1,03,000 ஓட்டு இங்கே வாங்கியிருக்கோம். 1,03,000 தான். ஆமாம். ஆக சிதம்பரத்தில் வந்து 15,000 வாக்குகள் கூடுதலாக டவுன் வாங்க வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டு, ஏன்னா அவன் கவுன்சில் நிற்கும் போது 15,000 ஓட்டு வாங்கினான். ஆக இப்போ அதை வந்து போட பார்த்தப்ப மக்கின் வார்டில் ஜே அறிவழகர் வார்டில் கொஞ்சம் டைட்டாக வேலை செய்யணும். ஏன்னா இப்போ வந்து லீடிங் தான், மக்கின் பேசு மக்கின் அளவுக்கு பெருசாக லீடிங் கம்மியாக இருக்குது.
அதே போல் ஜெயம் இப்போ எடுத்து இப்போ பார்த்தேன், அண்ணன் இருக்கேன் பார்த்துட்ருக்கேன். அதே போல் அசோகா வார்டு தடுமாறி நிற்கிது, 293, ஏடிஎம்கே 277. ஆக நகர்மன்ற தலைவர் வார்டில் 251 ஓட்டு ஒரு பூத்தில், இன்னொன்று 223 கூடுதலாக இருக்குது. ஆக அதே போல் மக்கியம் வார்டில் இன்னொரு வார்டு, என்ன இன்னொரு வார்டு இருக்குது. ஆமாம், அதில் 287, 120. ஆமாம், அறிவாளர். ஆமாம், சரி. ஆக இதே போல் உங்களுடைய ஆய்வு அடுத்த நகர கமிட்டி கூட்டும் போது ஆய்வு செய்யப்படும். எந்தெந்த கவுன்சிலர் அடி வாங்கியிருக்காங்க, எத்தனை வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு அடிக்கணும். ஏன்னா இப்போ வந்து 5000 வாக்குகள் கூடுதலாக நான் நிர்ணயித்தது 15,000 வாக்குகள் கூடுதலாக வேண்டும் இந்த சிதம்பரம் நகராட்சி மட்டும். சரி, இப்போ 5000 வாக்குகள் கூடுதலாக பாராட்டக்கூடாது, இன்னும் ஏசு பாராட்டு தெரிவித்தா என்ன கஷ்டம். அதனால் இந்த சிதம்பரம் தொகுதி 32,000 வாக்குகள் கூடுதலாக இருந்தது. சிதம்பரத்தை தவிர்த்து மற்ற ஒன்றியங்கள் பழங்கிய குமராட்சி ஒன்றியங்கள் 2-3 ஒன்றியமாக அண்ணாமலை பேரூரில் இப்போ 900 600 சுற்றம் வாக்குகள் கூடுதல். அண்ணாமலை பேரூர் எங்கே பேரூராட்சி தலைவர்? ஆமாம், 600 சுற்றமா, 600 சுற்றம் வாக்குகள் கூடுதல். அவனும் தப்பிச்சிட்டான். இப்போ அடுத்த கட்டம் இப்போ எந்தெந்த வார்டு, இப்போ ஒன்றிய செயலாளர்கள் வார்டு ஒன்றிய செயலாளர் எங்கே அந்த ஒன்றியம்லாம் குமராட்சி ஒன்றியம் மத்தியம் வடக்க தெற்கா எங்கெல்லாம் நீ அதையும் பிரித்து விட்டுருக்க. கேட்குமா? வச்சு ஏசணும்ல. ஆக பாராட்டு வைக்கிறது இப்போ பரவாயில்ல. 32,000 வாக்கு கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சிதம்பரம் தொகுதி 5000 வாக்குகள் 3000 சொன்னால் முன்னிருந்தது. புவனகிரி கம்மியாக இருந்தது. ஆக இப்போ வந்து காட்டுமன்னார் கோயில் 53,000 50,077 வாக்குகள் கூடுதலாக காட்டுமன்னார் தொகுதி பெற்றிருக்கிறது. இப்போ சிதம்பரம் தொகுதி 32,000 வாக்குகள் கூடுதல் பெற்றிருக்கிறது. புவனகிரி தொகுதி 22,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று ஆக இருக்கிறதுல நம்முடைய மாவட்டத்தை 1 லட்சத்தி சுற்ற வாக்குகள் கூடுதலாக பெற வைத்து உழைத்த அனைத்து தோழர்களுக்கும் அனைத்து கட்சியை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் கடுமையாக உழைத்தார்கள். இன்னும் படம் பிடிச்சி காட்டணும். அது நான் அடுத்த கட்டம் அடுத்த நிகழ்ச்சியில் படம் பிடிச்சி எந்தெந்த கட்சியில் எந்தெந்த கட்சி மாவட்ட தலைவர்கள் ஊரில் எவ்வளோ விழுந்திருக்கு அதையும் கணக்கெடுப்பேன். கணக்கெடுத்து அது ஆய்வு செய்யப்படும். ஆக எங்கெங்க எந்தெந்த இடத்துல குறையுதும் போது அதை அடுத்த கட்ட தேர்தலுக்கு நடத்தின 2 வருஷ தேர்தலுக்கு இப்பவே இருந்து பணியாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆக இந்த அணியை பொறுத்தவரையில் இந்த வெற்றி மகா கொஞ்சம் நழுவி கொஞ்சம் போய் இப்போ இன்னும் கூடுதலாக வாங்கியிருந்தாங்கன்னா இவர் நிலைமை இப்போ மாறி போயிருக்கும். நம்முடைய அணி இப்போ அணி மாறி போயிருக்கும். கொஞ்சம் சற்று நம்முடைய 40க்கு 40 இந்தியாவிலேயே தமிழகம் 40க்கு 40 சொல்லி அதற்கு ஜில்லியாக நம்முடைய மாநிலம் இருக்கிறது. முதல்வர் அவர்கள் உழைப்பு அது பலனை தந்திருக்கிறது. கூட்டணியுடைய இணை ஏறி வந்த ஏணி எட்டி உதைக்க இல்லை. சில கட்சியெல்லாம் வந்து சில ஆட்சி சில உடனே உழைச்சி முடிச்சுடுறாங்க. ஆக இவர் பின்னந்தலைமுறை இவரே இப்போ நம்முடைய நிதர்சனத்தை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் நம்ம இப்போ நம்மளோட திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணக்கமாக அவர் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களும் இணக்கமாக இருந்து கொண்டு இந்த கூட்டணி தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலமாக 10, 12, 15 போன காலமாக மதிமுக வந்து அடிக்கடி போகலான்னா அதுவும் வந்துருக்கு. அதுவும் வந்து போய் இப்போ 10 ஆண்டு காலமாக பல கம்யூனிஸ்ட் தோழர்களும் அது கிட்டத்தட்ட எப்படி திருமா அவர்கள் எல்லாம் ஒன்றாக அதே போல ஒன்றாக இணைந்து காங்கிரஸும் இணைந்து பயணத்தில் கொண்டிருக்கின்றோம். திராவிட கழகம் அதே போல் எல்லா கட்சியும் முஸ்லீம் இயக்கங்களும் கட்சியும் இருக்கின்றது. இப்போ புதுசாக இப்போ வந்து இப்போ வாண்டையார் கட்சி வந்திருக்கிறார்கள். அவர் அடிக்கடி கோச்சிப்பார், அடிக்கடி வந்துடுவார். தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர் கட்சி ஆரம்பத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இணக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக நம்முடைய ஒட்டுமொத்த ஆதரவு, ஒட்டுமொத்த தொண்டர்கள், தலைவர்கள் பிணக்கிருந்தாலும் பிணக்கில்லாமல் பிணக்கும் இல்லை. ஆக இணக்கமாக தோழர்கள் கீழிருந்து அடிமட்டத்திலிருந்து இணக்கமாக நாம் கட்சியை நடத்துகின்ற காரணத்தால் தான் 40க்கு 40 வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். ஆக அத்தகைய வகையில் நமக்கு வலுவூட்டுகின்ற இயக்கமாக விடுதலை சிறுத்தை கட்சி அவருடைய தலைவர் அவர் வெற்றி பெற்றது. அவர் தொடர்ச்சியாக நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்ற காரணத்தால் தான் இப்போ வந்து நம்மெல்லாம் கொஞ்சம் இணக்கமாக வளர்ச்சியை நோக்கி இப்போ மக்கள் சாதாரணமாக இருந்து இப்போ இன்றைய தினம் சாதாரணமாக இருந்து இப்போ தினம் கோடீஸ்வரர் எப்படி ஆயிருக்கார். ஆக ஒரு உதாரணம் தான் சொல்றேன். ஆமாம், தாக்கப்பட்டு தாக்கப்பட்டு இப்போல்லாம் இணக்கமாக இருக்கிற காரணத்தால் தான் ஒரு பொருளாதார முன்னேற்றம். நான் சொல்கிறேன்னா மற்றவங்களும் பொருளாதார இல்லாத வர்த்தக சங்கமாக சொல்கிறேன். இப்போ காட்டுமன்னார்கோடி இந்த காட்டு சித்தப்பாலாம் எங்கே டெவலப்மெண்ட் ஆகிருக்கு? எங்கே டெவலப்மெண்ட்? 10-20 வருஷம் முன்னாடி டெவலப்மெண்ட் இருந்தா எல்லாம் பாழ்பட்டு போய் என்னமோ பார்த்தா என்ன இடம் விட்டு லைட் எதுவுமே இல்லை. ஆமாம், இப்போ டெவலப் ஆகுது. காரணம் அமைதி. எப்போ பஸ்ஸு உடையும், எப்போ பஸ்ஸு போகணும், கடை மூடும், எப்போ பயம்தான். இப்போ பார்த்தா டிஜிட்டல் லைட்டை போட்டு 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 அழகாக வர்றதெல்லாம். ஆக இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்ற பிறகுதான் இதுதான் மூன்றாவது நான்காவது முறையாக இருக்கின்ற காரணத்தால் இந்த இணக்கம் அங்கே தோன்றியிருக்கின்றது. இணக்கம் தோன்றியதை விட அவர் நமக்கு எல்லாம் அவர் பாதுகாப்பாக இருக்க அப்போ இந்த வர்த்தக சங்கத்தை கூட்டத்தை போது எல்லாருக்கும் தெரியும். அவர் தான் சேட்டாக இருந்தாலும் சரி, பாயாக இருந்தாலும் சரி, எல்லாம் கடை வச்சுட்டு தெளிவாக இருக்கீங்கன்னா இதுதான். எந்த நேரத்தில் என்ன நமக்கு எப்படி போகும். ஆக இவர் நாடாளுமன்ற உறுப்பினர். நமக்கு வேண்டி நமக்கு வேலை ஒரு நிமிஷம் சிந்திக்கிறது. அப்பப்போ கட்சி சொந்தங்க தான் பார்த்து போகல, அந்த ஒரு நிமிடம் வினாடி தான், அதோட முடிஞ்சு போச்சு நமக்கு வேல்யூ. இப்போ நாங்களே இப்போ நாங்களே இப்போ என்ன முன்னெல்லாம் வாங்க தோழர் இப்போ எல்லாம் என்ன தோழர் அந்த ஒரு செகண்ட் தான் அந்த வாக்களிக்கிற போது அந்த தேர்வு நமக்கு எப்படி நாமெல்லாம் முன்னேற வேண்டுமோ அந்த வேட்பாளரை நம்ம தேர்வு செய்ய வேண்டும். ஒரு பானையை வாங்குறதுல பானையே வாங்கினா தட்டி தட்டி தான் வாங்கலாம். சவுண்டு நல்ல சவுண்டாக வருதா, கெட்ட சவுண்டாக வருதா, உடையுதா, உடைச்ச சவுண்டாக வருதா பார்த்து வாங்குறோம். அதே போல தான் இந்த பானை. இந்த பானை அந்த சட்டை அந்த கனி இருந்தால் அது நல்ல பானைன்னு அர்த்தம். அந்த பானை நமக்கு சின்னமாக கிடைத்து அதை சின்னமாக நீங்கள் அந்த சின்ன அங்கீகாரம் அடைஞ்சிருக்கு. அந்த சின்னம் அந்த கட்சி அங்கீகாரம். அந்த சின்னத்தை தேர்வு செய்கிற போது நாங்களாம் வந்து ஒரு நாள் சேர்ந்தோம். ஒரு நாள் இப்போ அந்த சென்னையில் நான் வீட்டில் எங்கள் வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் வந்திருக்கும் போது இப்போ ஒரு சின்ன ஸ்டார் ரிஜெக்ட் ஆச்சு. வந்து என்ன செய்யறதுன்னு சொல்லுவாங்க. சின்னத்தை தேர்வு செய்கிற போது இப்போ இவங்க நாற்காலி சேர் டேபிள், எனக்கு டேபிள் நாற்காலி டேபிள் போட்டால் அது வரைகிறதே ரொம்ப கஷ்டம். இவங்கள்ட்ட ஓவியர் இருந்தாலும் நம்மகிட்ட ஓவியர் நம்ம ஓவியம் போட முடியாது. இதுக்கு பானை சின்னம் போது ஈஸியாக இருக்குன்னு சொல்லி இந்த பானை ஒரு ரவுண்டு பெரிய ரவுண்டு சின்ன ரவுண்டு மேலே ரவுண்டு போட்டால் பானை முடிஞ்சு போச்சு. அப்போ கோடை காலத்தில் எல்லா வீட்லையும் மண்பானை தண்ணி தான் இருக்கும். அதனால் இப்போ இந்த மண்பானை பானை ரீச் ஆக அந்த 15 நாள் ரீச் ஆகி அந்த 3000 கடந்து 3000 ஓட்டு வாங்குறதுக்கு அந்த பானை வச்சுருக்கு. அது ஒரு பெரிய அது ரீச் ஆகிறதுக்கு. இப்போ அடுத்து ரீச் ஆகும்போது இப்போ இந்த வந்து 1 லட்சம் வாக்குனா பானைனா திருமால் சின்னம், திருமால் சின்னம் பானை என்று ஒரு அங்கீகாரம் தந்தனால இப்போ கட்சியுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இது மாறிட்டு அதற்கு ஒரு வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை உருவாக்கம் தந்த அனைத்து கட்சியுடைய தலைவர்களுக்கும் அந்த அனைத்து கட்சி வாக்காளர்களுக்கும் அனைத்து கட்சி தோழர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இந்த வாழ்த்தையை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். அதே போல அடுத்த நிகழ்ச்சி அது தேர்தல் முடிந்த தேர்தல் அடுத்த இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்தவுடன் அங்கே தொகுதி வாரியாக பகுதி வாரியாக வந்து வருகை தந்து நன்றி சொல்கின்ற வேலையும் இருக்கிறது. அதனால் இப்போ முதற்கட்டமாக இந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு சொல்கிறோம். அடுத்த கட்டம் தொகுதி வாரியாக ஊர் வாரியாக சென்று பகுதி வாரியாக ஊருன்னா அப்புறம் ஒரு தொகுதிக்கு ஒரு 10 இடத்துல 15 இடத்துல நன்றியை அமைத்து தெரிவிக்க வேண்டும். அதுக்குள்ளே மக்கள் அவசரப்பட்டுருவாங்க. என்ன வேட்பாளர் காலைல காணல உடனே காலைல காலைல காணலம்பாங்க. என்ன அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காலையிலோட எங்களுடைய எங்கள் தொகுதியில் சிதம்பரம் கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நம்முடைய காங்கிரஸ் வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் அவர்கள் குறிஞ்சிப்பாடியில் நன்றி தெரிவிக்கின்ற பணியை ஆரம்பித்தார்கள். கடலூர் நிமித்தத்துக்காக அங்கேயும் நாங்கள் இந்த மாவட்டம் தான், இங்கே இந்த எங்களுடைய மாவட்டம் ரெண்டு பிரிச்சுக்கிட்ட. ஆமாம், இங்கே காட்டுமன்னார்குடி 50,000 ஓட்டு, சிதம்பரம் 33,000, 32,000, அங்கே 22,000, குறிஞ்சிப்பாடியில் வந்து 43,000 வாக்குகள் கூடுதலாக பெற்று முதலிடத்திலும், அதே போல் 2000 கடலூர் 38,000 வாக்குகள் கூடுதலாக காங்கிரஸுக்கு இருக்கு. ஆக அவர் 22 நாள் தான் வந்தார். அவர் நேரம் பாரியா, காங்கிரஸுக்கு ஒரு லக்கு 22 நாள் தான். இவ்வளோக்குமே எங்க வருஷம் வந்துட்டு வந்துட்டு வந்தார். இன்னும் சொல்ல போனால் இவருக்கு என்ன பிரச்சனை, நம்ம மாரி இல்லை. வந்தானே போதும். அங்கே பார்த்தா அந்த அந்த அது எதை கேட்ட நான் வந்தாவே இவன் தான் இப்போ சத்தம் போடுறான் போடுறான் போடுறான், போய் பைக் எடுத்து அடிக்கிறான், பிடிச்சிருக்க மக்கள் முகம் சுருக்கிறார்கள். அதுக்காக தான் நான் அடிக்கடி வர இயலவில்லை. அடிக்கடி வந்தபோது அடிக்கடி வந்தாவே இப்போ இங்கே அப்போ மக்களே இங்கே வந்து பேசுவாங்க, இப்போ என்ன விசாரிக்கிறாங்களா போகிறாங்க. அப்போ ஆர்வம், அப்போ உற்சாகம். நம்ம ஆளுங்க அறானா அடிக்க மாட்டான். அவன் 10 பேர் 300 பேர் வந்து ஒரு கூட்டத்தை அடிச்சு இன்னும் 10,000 பேர் இருக்கிற மாதிரி அடி அடிக்கிறான். அந்த சிதம்பரம் கூட்டத்திலே பார்த்தா அந்த பக்கம் 100 பேர் இருந்தால் இந்த பக்கம் ஒரு 200 பேர் இருந்தான். இந்த பக்கம் என் குறிஞ்சிப்பாடிக்காரன் வந்து 10 பசங்க 20 பேர் அடிச்சு அது ஒரு ட்ரைனிங் கற்று நாங்கள் எங்கள் ஆளுங்க சொல்லி பார்க்குறேன், ஏய் அடியா விசாரிச்சு பார்க்கறான்னு அது முடியல. ஆக அந்த அளவுக்கு அந்த உற்சாகம். அவன் என்ன காசு அவன் பதவியாக எதிர்பார்த்தோம்னா அவன் பதவி எதிர்பார்த்தவனா தலைவர் தலைவர் இவன் மேல ஒரு ஈர்ப்பு சக்தி. அதனால் அவங்க நம்மால் நம்ம எங்கால பார்த்தா எல்லாம் அவன் கவுன்சிலருங்கிறான், நம்ம ஆளு கவுன்சிலருங்கிறான், முந்தைய கவுன்சிலருங்கிறான், ஆள் பதவியில் இருக்கான். ஆனால் அந்த உணர்ச்சிகள் வேண்டும். அந்த உணர்ச்சிகள் ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட உணர்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு இப்போ அது அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு உதாரணமாக இன்றைக்கு மக்களும் அங்கீகாரம் கொடுத்து 1 லட்சம் வாக்குகள் கொடுத்து வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். அதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டேன், விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.